யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஏழாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வவுனியா உக்குளாங்குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மகாலிங்கம் திலகவதி அவர்கள் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற கந்தையா பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற செல்லத்துரை பூரணம் நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், மகாலிங்கம் அவர்களின் ஆருயிர் துணைவியும் மலர்விழி கருணாகரன், பவழவிழி கயல்விழி சுபாகரன், தீபவிழி தீபகரன், ரஜிகரன், நிஜாந்தன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பிரபாகரன், ஸ்ரீசக்தி, ஸ்ரீதரன், அன்புதாசன், ஜெயரஜனி, சுதேஸ்கரன், ஷாலினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான பத்மநாதன், சபாரத்னம் மற்றும் தங்கேஸ்வரன், லீலாவதி, புனிதவதி, குலசேகரம், கிருபானந்தன், சண்முக சுந்தரம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், தர்ஷிகன், நிதுர்ஷன், நிதுஷா, ரனிஷா, அக்ஷயா, அபிநயா, அன்சிகா, தன்விகா, அபர்ணிகா, அக்ஷயன், கனிஷ், வர்ஷா, தவிஷா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், சத்யபாமா, ஸ்ரீகந்தராசா, ரஞ்சிதமலர், காலம் சென்ற மகேஸ்வரி மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோரின் அண்ணியாரும், யோகாம்பிகை, நவமணி, பத்மாவதி, தம்பிராசா, மகாலட்சுமி, அருளரசி, மகாலிங்கம், சாரதாமணி ஆகியோரின் அன்பு சகலியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் எட்டு மணி அளவில் உக்குளாங்குளம் வவுனியாவில் அமைந்துள்ள அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று பின்னர் புங்குடுதீவு கேரதீவு இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு கணவர் மகாலிங்கம் ஒன்பது நான்கு ஏழு ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று நான்கு ஐந்து ஒன்று நான்கு, மருமகன் மகள் மலர்விழி பிரபாகரன் நான்கு நான்கு ஏழு ஒன்பது எட்டு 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 ஒன்பது இரண்டு ஒன்பது மூன்று சுழியம், மருமகள் மகன் கருணாகரன் ஸ்ரீசக்தி நான்கு நான்கு ஏழு ஐந்து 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 இரண்டு எட்டு ஏழு எட்டு எட்டு ஆறு, மருமகன் மகள் பவளவிழி ஸ்ரீதரன் ஒன்பது நான்கு ஏழு ஆறு நான்கு ஒன்று மூன்று மூன்று ஏழு இரண்டு ஒன்று, மருமகன் மகள் கயல்விழி அன்புதாசன் மூன்று ஒன்று ஆறு எட்டு ஏழு ஒன்பது ஐந்து மூன்று ஏழு ஆறு ஒன்று, மகள் மருமகன் தீபவிழி சுதேஸ்கரன் ஒன்பது நான்கு ஏழு ஐந்து நான்கு ஒன்று இரண்டு இரண்டு நான்கு ஐந்து ஒன்று, மகன் தீபன் மூன்று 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 நான்கு எட்டு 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 இரண்டு மூன்று சுழியம் ஆறு எட்டு, மகன் ரஜிகரன் மூன்று மூன்று ஏழு ஐந்து ஐந்து இரண்டு எட்டு ஏழு எட்டு எட்டு ஒன்று, மகன் மருமகள் நிஜாந்தன் ஷாலினி நான்கு நான்கு ஏழு மூன்று ஏழு ஏழு ஆறு நான்கு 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 ஏழு எட்டு. மகன் மருமகள் சுபாகரன் ஜெயரஜினி மூன்று மூன்று ஏழு எட்டு மூன்று ஒன்று எட்டு ஐந்து ஒன்று மூன்று இரண்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.